வணக்கம் மக்களே. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சலைட் இயக்கத்தை சேர்ந்த இருபத்தி ஏழு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக நேற்று செய்தி வந்துச்சு, சிஆர்பிஎஃப் அந்த போலீஸ்னால். குறிப்பாக அந்த நக்சலைட் இயக்கத்துடைய தலைவன் பசுவராஜ் பசவராஜ் அப்படிங்கிறவரும், அவருக்கு வயசு வந்து எழுபது, அவர் ஆந்திராவை சேர்ந்தவர். அவரும் இதில் வந்து முக்கியமான ஒரு ஆள், கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷமாக வந்து இந்த நக்சலைட் இயக்கத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரும் கொல்லப்பட்டதாக இந்த செய்தியை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தா, அதாவது தீவிரவாதத்தை தீவிரவாதத்தில் தான் ஒழிக்கணுமா, துப்பாக்கி துப்பாக்கியா, அதாவது பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண்ணுன்னு சொல்லி அந்த காலத்தில் மிடிவல் இந்தியாவில் இடைக்கால இந்தியாவில் இருந்தது மாதிரி தான் இப்போயும் நம்ம இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம, ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பண்பட்ட சமூகம், மேம்பட்ட சமூகம், அந்த ஒரு சமூகத்துலேயும் இன்றைக்கி நாம் வந்து அந்த காலங்காலமாக அந்த பழைய ஒரு முறையை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படிங்கிறதா ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு இந்த செய்தியை கேட்கல. ஏன் அப்படின்னா நக்சலைட்டுகள் அவங்க செஞ்சதும் தவறு தான். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட இது இந்த மாதிரி தாக்குதல், இதில் ஏகப்பட்ட சி சிஆர்பிஎஃப் வீரர்கள்லாம் இறந்தது. ஒரு இரண்டு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே சத்தீஸ்கரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபதுக்கு மேற்பட்ட சிஆர்பிஎஃப் வீரர்கள்லாம் வந்து கொல்லப்பட்டார்கள் நக்சலைட் தாக்குதலால். தொடர்ந்து நக்சலைட்டுகள் வந்து அந்த சத்தீஸ்கர் மாநில சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் பகுதியிலலாம் வந்து இன்றைக்கும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதோட ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு இது கீழே இன்றைக்கி வந்து நக்சலைட்லாம் ஒழிக்கிறதுக்கு மத்திய அரசு வந்து தீவிர நடவடிக்கை எடுத்துக்கிருக்கு. சரி, இந்த மாதிரி வந்து இவர்களை வந்து துப்பாக்கி மூலம் தான் இந்த நக்சலைட்டை வந்து ஒழிக்கணுமா, இதுக்கு வந்து வேறு வழி இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ அது நம்ம நாட்டிலே இருக்குது. அஸ்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா போடோ தீவிரவாதிகள் அமைப்பு, உல்ஃபா, இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. இன்றைக்கி வந்து அஸ்ஸாம் வந்து ஒரு அமைதியான பூமி ஆயிடுச்சு. அது காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி கிட்டத்தட்ட அஸ்ஸாமில் வந்து ஒரு இந்த தீவிரவாதி குழுக்கள், ஸ்டூடெண்ட்ஸு ஃபோரஸு, ம மக மல்மோ மல்மோத்ரா மல்ஹோத்ரா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். அவரெல்லாம் இப்போ இன்றைக்கி யாருமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தீவிரவாத இயக்கங்கள் அதில் யார் யாரெல்லாம் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து மாற்று, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் தேசிய நீரோடையில் அவங்க வந்து மாற்று வாழ்வை வந்து ஏற்படுத்தி முதல்ல அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு தீர்வு கண்டு அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் ரீதியாகவும் கல்வி, இருப்பிட வசதி, மருத்துவம் எல்லா வசதியும் கொடுத்து அவங்கள வந்து அந்த தீவிரவாதத்திலேருந்து அரசுக்கு எதிராக போராடுறதுலேருந்து மீட்டு வந்து அன்றைக்கி வந்து அஸ்ஸாம்லேருந்து கிட்டத்தட்ட தீவிரவாதம் இல்லைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. இதே தான் ஆந்திராலுமே, ஆந்திராவில் வந்து பீப்புள் வார் குரூப் அப்படின்னு ஒரு அமைப்புலாம் வந்து செயல்பட்டுச்சு நக்சல் பாரிக்கு முன்னாடி. அந்த குரூப்லாம் இன்றைக்கி வந்து நில்லாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பேச்சுவார்த்தை நடத்தி இன்றைக்கி அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் இல்லை. அதே மாதிரி ஏன் இதை செய்ய முடியாது அப்படிங்கிறத மத்திய அரசும் சரி எல்லா அரசாங்கமே யோசிக்கணும்.
ஒரு இந்த நக்சல்பாரி இயக்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மஜும்தார் அப்படிங்கிறதா வந்து வெஸ்ட் பெங்காலில் முத முதல்ல அந்த இயக்கங்கள்லாம் தோன்றி அது அப்படியே வெஸ்ட் பெங்கால்லேருந்து அஸ்ஸாம்லேருந்து இந்த சைடு ஆந்திரா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் பகுதியெலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொல்கிற இந்த பகுதிகள்லாம் வந்து ஏன் இந்த நக்சல்பாரி இயக்கங்கள் வந்து தீவிரமாக செயல்பட்டுருச்சுன்னா முதல் காரணம் வந்து வறுமை. அவங்க வந்து காடுகளில் இருப்பாங்க. அந்த காடு அல்லது அவங்க இருக்கக்கூடிய இடத்த வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அரசாங்கம் அப்பப்போ இருந்த அரசு வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஏலப்படும் கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தங்களுடைய காடுகளை வந்து ஏலத்துக்கு விடுறது தான். இதுதான் வந்து அவங்களுடைய முதல் பாதிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த பழங்குடியின மக்கள், அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் காலங்காலமாக பத்து தலைமுறை இருபது தலைமுறை அந்த காட்டில் வாழ்வாங்க. ஆனால் இப்போ உள்ள இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தங்களுடைய காடுகளை வந்து விற்று கொடுத்துட்டு வெளியில் போக மனசு இல்லாமல் போராடுவாங்க. அந்த போராட்டம் தான் இந்த மாதிரி வன்முறையாக வெடித்து அரசுக்கு எதிராக போராடி அது ஒரு இயக்கமாக வந்து பின்னாடி வந்து இன்றைக்கி வந்து நக்சல்பாரி இயக்கம் மாதிரி வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதற்கு அடிப்படையான காரணம் யார் அப்படின்னா இந்த ஆட்சியாளர்கள் தான். அப்பப்போ தோன்றக்கூடிய இந்த அரசு தான். அப்போ எப்பயுமே அந்த பூர்வகுடி மக்களுடைய அந்த நிலத்தை பறிக்கிறது, அது எதுக்காக இருக்கும் பார்த்தீங்கன்னா காடுகளை வெட்டுறது, மலையை குடைகிறது, அதே மாதிரி நிலக்கரி எடுக்கிறேன்னு சொல்லி அதை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்குறது. ஒரிசாலெல்லாம் இன்ன வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது வந்து அந்த மக்களுக்கு வந்து அந்த ட்ரைபல் அவங்களுக்கு வந்து அந்த பழங்குடியின மக்களுக்குள்ள ஒரே ஒரு அரிதான ஒன்று எது அப்படின்னா அந்த நிலம் தான். அந்த நிலம் போச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ வந்து சிட்டியில் உள்ளவர் மதுரையில் உள்ளவர் சென்னையில் இருக்கலாம், சென்னையில் உள்ளவர் வந்து பெங்களூரில் இருக்கலாம், பெங்களூரில் உள்ளவர் வந்து ஹைதராபாத்தில் இருக்கலாம். ஆனால் இந்த பழங்குடியின மக்கள் தங்களுடைய காடுகளை விட்டு வெளியில் வரவே மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து தேன் எடுக்கிறது, அதில் உள்ள க அந்த க மரங்களில் அந்த இயற்கையை சார்ந்து வாழ்ந்தவங்க. அவங்களால நகரத்தில் வந்து இதை வாழ முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான மக்கள் தங்களுடைய காடுகள் இழக்கப்படையில் அவங்க தான் வந்து என்ன செய்கிறாங்க, முத முதல்ல அரசாங்கத்துக்கு எதிராக வந்து போராட துணிகிறாங்க. அப்போ இது யார்கிட்ட இருக்குது, இந்த நக்சல்பாரியோட அந்த ஆரம்ப வேர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அரசாங்கத்திட்ட தான் இருக்குது. அப்போ அவங்களுடைய நிலம் வந்து அபகரிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத அரசு, எந்த ஒரு அரசுமே வந்து சொல்லி ஃபஸ்ட்டு இதாக இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கல்வி கல்வி இல்லாமல் போகிறது, அவங்களுடைய பசங்க அவங்களுடைய சந்ததியை படிக்க இல்லாமல் போகிறது, அதுக்கப்புறம் இந்த வறுமை, அதுக்கப்புறம் வந்து வறுமை, ஏழ்மை, அதுக்கப்புறம் போதிய போக்குவரத்து வசதி இல்லாமல் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இந்த மாதிரி தீவிரவாத குழுக்கள்லாம் சரி நக்சல்பாரி அமைப்புகள் உருவாக்குறது ஒரு முக்கிய வழிவகுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சம இந்தியாவில் வந்து ஏற்றத்தாழ்வுகள், ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஆடி காரில் போவார், இன்னொருத்தர் வந்து நடந்து கூட போக முடியாமல் சைக்கிளில் கூட போக முடியாதுல. அப்போ இந்த ஏற்றத்தாழ்வு இதுதான் வந்து இந்த மாதிரி அமைப்புகள், இந்த மாதிரி போராள குழு போராள குழுக்கள்லாம் வந்து போராட்ட குழுக்கள்லாம் உருவாக்குறது வழிவகுக்குது. அப்போ இதெல்லாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு உண்மையான அரசு ஒரு ம நாட்டில் வந்து இந்த மாதிரி தீவிரவாத குழுக்கள்லாம் இல்லாதபடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த அரசு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படுத்தக்கூடாது. அதாவது அவங்களுடைய இருப்பிடத்தை வந்து விற்றுட்டு நீங்கள் வந்து வெளியில் போங்க, காட்டை நாங்கள் வந்து விற்க போகிறோம், காடு வந்து அரசுக்கு சொந்தம் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. பிரிட்டிஷ்காரன் காலத்திலே பார்த்திங்கன்னா அவன் வந்து இந்த ட்ரைபல்ஸ் பீப்புளோட காடுகளுக்கெல்லாம் வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்தான். அவங்களுடைய பகுதியிலலாம் வந்து அவன் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணலை. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசாங்கம் வந்து சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் இன்னமும் வந்து அந்த ட்ரைபல்ஸ், அதாவது பழங்குடியின மக்களுடைய காடுகளை வந்து அபகரிக்கப்பட்டு அவர்கள் வந்து வெளியேற்றப்படுறாங்க. ஸோ இதுதான் வந்து ஆரம்ப கட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த மக்களுக்கு வந்து பல திட்டங்கள் தீட்டணும். திட்டங்கள் தீட்டி அவங்கள வந்து வறுமையிலேருந்து கொண்டு வரணும். அவங்களுக்கு வந்து நல்ல பயிற்சிகள் கொடுக்கணும். அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு பல பயிற்சிகள் கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு கல்வி கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் கொண்டு வந்து அவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சாலே கண்டிப்பாக வந்து யாரும் வந்து போராடணும், அரசுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. இப்போ நீங்கள் வந்து உலகத்தில் எல்லா போராட்ட குழுக்களுமே வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா இங்கேருந்தா இந்த வறுமையிலேருந்து ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் பகுதி எடுத்துக்கோங்க. இன்ன வரைக்கும் பலுச்சிஸ்தான் மக்கள் வந்து தனிநாடு கேட்டு போராடுறாங்க. எதுக்கு போராடுறாங்க அப்படின்னா, எங்களுடைய வளங்கள் வந்து பாகிஸ்தான் எடுத்துக்கிறது, எங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவுமே திருப்பி தர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தான் வந்து பாகிஸ்தான் வந்து த பாகிஸ்தான்லேருந்து பலுச்சிஸ்தான் தனியாக பிரிகிறதுக்கு இன்றைக்கி போராடிக்கிருக்காங்க. அப்போ அந்த பிஎல்ஏன்னு பலு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இப்போ கூட சமீபத்தில் ஒரு குண்டு வெடித்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அரசாங்கங்கள் இதெல்லாம் வந்து யோசிக்கணும். இப்போ இன்றைக்கி எப்படி அஸ்ஸாமில் வந்து எந்த விதமான தீவிரவாதம் இல்லாமல் சரி, ஆந்திராவில் தீவிரவாத குழுக்கள் எல்லாமே இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு அமைதியாக இருக்கோ, அதே மாதிரி தான் இங்கேயும் சத்தீஸ்கர்லேயும் அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம். இன்னமும் வந்து ஆயுதத்துக்கு ஆயுதம், தீவிரவாதத்துக்கு தீவிரவாதம், பலிக்கு பலி அப்படிங்கிற இல்லாமல் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை ஆராய்ந்து இதுக்குன்னு ஒரு கமிட்டியை போட்டு, ஏற்கனவே இந்த திட்டங்கள்லாம் தீட்டினாங்க, ஆனால் அந்த திட்டம்லாம் வந்து சரியாக போகுதா அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதில் ஊழல், லஞ்சம் இதெல்லாம் இல்லாமல் செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து என்ன செஞ்சலாம், இந்த மாதிரி நக்சல்பாரி அமைப்புகள்லாம் வந்து இந்தியாவில் தோன்றாமல் எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது பேச்சளவு இல்லாமல் நடைமுறையிலையும் ச செயல்படுத்தலாம். இப்போ இதே இது பார்த்திங்கன்னா அமெரிக்காலேயோ ஆஸ்திரேலியாலேயோ அல்லது வந்து ஃப்ரான்ஸ்லேயோ இங்கிலாந்துலேயோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி தீவிரவாத குழுக்களோ எதுவுமே இருக்காது. ஏன் அப்படின்னா அங்கே வந்து எல்லாருமே ஈக்குவாலிட்டி ஒரே மாதிரி பார்க்குறது. அமெரிக்காவில் கருப்பு ஒயிட் அப்படிங்கிறது இருந்தால் கூட இன்றைக்கி வந்து அங்கே நாடுகள்லாம் வந்து ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் உமா பராக்கே வந்து இன்றைக்கி வந்து கருப்பின தலைவராகி பிரசிடென்ட் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த ரேசிசம் அப்படிங்கலாம் அங்கே கிடையாது. அப்போ இனப்ப அந்த டிஸ்கிரிமினேஷன் அதுலேருந்து தான் வந்து வேறுபாடு ஆரம்பிக்கிறதுங்கிறது அந்த இது ஆரம்பிக்கிறது அந்த இதில் தான். ஸோ அந்த மாதிரி அந்த நாடுகள்லாம் வந்து இன்றைக்கி ஈக்குவாலிட்டியாக தான் இருக்குது. அப்போ இந்தியாலேயும் வந்து அந்த மாதிரி எந்த விதமான சாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லோரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணால் கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். இன்னமும் வந்து நக்சலைட்லாம் ஒழிச்சிருவோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதை வந்து அறவழியில் போராடி அந்த மக்களை வந்து மீட்டெடுத்து இந்த மாதிரி போர் தூக்காமல் கல்வி மூலம் அவங்கள வந்து சென்சிடைஸ் பண்ணி அவங்கள வந்து பொது வாழ்வு கொண்டு வந்தால் கண்டிப்பாக யாருக்குமே வந்து அரசுக்கு எதிராக போராடணும் அப்படிங்கிற நோக்கம் கிடையாது. என்னதான் இருந்தாலும் சரி, பல குழுக்கள் இன்றைக்கு வரை வரலாறு சொல்கிறது எந்த ஒரு பெரிய மிகப்பெரிய ஆயுதம் தாங்கிய குழுக்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராடி ஜெயிச்சதே கிடையாது. கடைசியில் அரசாங்கம் தான் ஜெயிக்கும். அதனால் அந்த அப்பாவி அந்த பழங்குடியின மக்கள் அவங்கள வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா தங்களுக்கு தெரிஞ்ச தலைவர்கள் யார் இருப்பாங்களோ அவங்கள சொல்லி தான் வந்து அவங்க வந்து மூளைச்சலவை செய்யப்படுவாங்க. அதே இது அரசாங்கம் போய் அவங்களுக்கு வந்து எல்லா விதமான வசதியும் செஞ்சால் கண்டிப்பாக அந்த பழங்குடி மக்கள் வந்து இந்த மாதிரி தீவிரவாதத்தையும் சரி, இந்த மாதிரி நக்சல் போன்ற அமைப்புகளையும் ஆதரிக்க மாட்டார்கள். அரசாங்கம் இதெல்லாம் செய்யும் என்ற நம்புவோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.